Hi friends, welcome back to my channel. ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். நம்ம வந்து எப்போவுமே வந்து ஆம்லேட் போட்டு அப்படியே நம்ம வந்து சாப்பிடுவோம். ஆனால் இது கொஞ்சம் ஆம்லேட் வச்சு ஒரு பஜ்ஜி மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுட்டு அது கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்காண்டி நான் வந்து அரிசி மாவு இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே நம்ம வந்து ஆம்லேட்லேயே வந்து உப்பு இருக்கும், அதனால் வந்து உப்பு நம்ம வந்து போட வேண்டாம். அப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக காயப்பொடி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ அதையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆம்லேட் வந்து போட்டு தான் வச்சுருக்கேன். போட்டு வச்சுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. ஆம்லேட் போடுற வீடியோ வந்து இல்லை. நான் வந்து உள்ளி போட்டு ஆம்லேட் போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளி போடாமல் கூட முட்டையை மட்டும் நல்லா அடித்து கலக்கிட்டு உப்பு போட்டு கூட தோசைக்கல்லில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து திக்கான பேட்டராட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எல்லாமே இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாக்கி நான் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆம்லேட்டை வந்து இதில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து சூடாக இருந்துச்சு, அதில் வந்து அப்படியே நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வந்து திருப்பி போட்டுடுங்க. ஆல்ரெடி அது வந்து உள்ளாடி வந்து வெந்து தான் இருக்கும், வெளியில் மட்டும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளாடி பார்த்திங்கன்னா அந்த ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா வந்து எப்போவுமே ஒரே மாதிரியே பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.